Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். ஐரோப்பாவிலிருந்து இலங்கைக்கு வந்த வெளிநாட்டு பெண் ஒருவர் கடுமையாக வந்து இலங்கையில தாக்கப்பட்டிருக்கிறார். அந்த பெண் தாக்கப்பட்ட சம்பவத்துக்கு பின்பதாக என்ன நடந்திருக்கு என்பது தொடர்பாக தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல்ல வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். சுவீடன், அதாவது ஐரோப்பாவில் சுவீடன் நாட்டத்தை நாட்டை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயது நிரம்பிய பெண் ஒருவர் இலங்கை நாட்டுக்கு வந்திருக்கிறார். அந்த பெண் ஏன் இலங்கை நாட்டுக்கு வந்தார் என்று சொன்னால், இங்க இருக்கிற இருபத்தி ஆறு வயதுடைய தன்னுடைய காதலனை சந்திப்பதற்காக இங்க வந்திருக்கிறார். ஆஹ் அவ்வாறு அந்த சுவீடன் நாட்டிலிருந்து இங்க வந்த பெண் இலங்கையில இல்லை என்று சொல்லப்படுற இடத்துல, எல்லாருக்குமே தெரியும் இந்த இல்லை என்று சொல்லப்படுற பிரதேசம் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், அதாவது வந்து ஒரு சுற்றுலாத்தலம். வெளிநாட்டவர்கள் அதிகமாக விரும்பி இந்த இடத்துக்கு வந்து வருவார்கள். எந்த நேரம் அங்க பார்த்தா வெளிநாட்டுக்காரரும் அதோட வந்து நிறைய சுற்றுலா பயணிகளும் அங்கு இருப்பார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குறித்த பெண்ணும் அந்த இருபத்தி ஆறு வயது நிரம்பிய அந்த காதலனும் அந்த இருபத்தி ஆறு வயது நிரம்பிய அந்த காதலனுடைய நண்பர் ஒருவருமாக இந்த மூன்று பேரும் எல்லா பிரதேசத்துல வந்து அவர் வந்து ஒரு டூர் போயிருக்கணும், அதாவது விசிட் பண்ணியிருக்கிறார்கள். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குறித்த ஹோட்டல்ல வந்து அந்த மூன்று பேரும் தங்கி இருந்திருக்கிறார்கள். மூவருமாக அந்த இடங்கள்ல திரிகிற சமயத்துல வந்து அந்த குறித்த சுவீடன் நாட்டு பெண்ணிட்ட ஒரு நபர், மூன்றாவது ஒரு நபர் வந்து என்ன செய்யிருக்கேன்னு சொன்னா தகாத முறையில நடந்து கொள்வதற்காக முயற்சித்திருக்கிறார். அந்த சமயத்துல என்ன நடந்திருக்குன்னு சொன்னா வாய் தகராறுகள் ஏற்பட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து கை கலப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கு. அந்த பிரச்சனை வந்து அதோடைய முடிவடைகிறது. அதன் பிற்பதாக என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இந்த மூவரும், அதாவது அந்த சுவீடன் நாட்டு பெண் மற்றும் இந்த இரு நண்பர்கள் வந்து என்ன செய்யிருக்குன்னு சொன்னா குறித்த ஹோட்டல் ஒன்றுல தங்கி இருந்திருக்கிறார்கள். அந்த சமயத்துல ஆஹ் இந்த பெண்ணிடம் தவறாக நடந்து கொள்ள முற்பட்ட அந்த நபர் வந்து ஒரு குழுவை வந்து ஆயத்தப்படுத்தி என்ன செய்யிருக்கேன்னு சொன்னா இந்த குறித்த மூவரையும் தாக்க வந்திருக்கிறார்கள். அந்த சமயத்துல அந்த ஹோட்டல் உரிமையாளர்கள், அந்த வேலை செய்கிறார்கள் வந்து அந்த சண்டையை வந்து தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். ஓகே, இந்த சண்டை முடிஞ்சிட்டு ரெண்டு இருந்தா இருந்திருக்கணும். அதன் பிற்பாடு விடி காலம் என்ன செய்யிருக்கணும்னு சொன்னா அந்த மூவரும் அந்த ஹோட்டலை விட்டு வேற ஒரு இடத்துக்கு செல்லலாம் என்று போயிருக்கிறார்கள். அந்த போய்கொண்டிருந்த வழியில இடைமறிச்சு இந்த மூவரையும் அந்த ஏற்கனவே தாக்க வந்த கும்பல் சரமாரியாக தாக்கி இருக்கிறார்கள். அதன் காரணமாக இந்த ஸ்வீடன் நாட்டு பெண்ணும் அந்த அவருடைய காதலன் மற்றும் அவருடைய நண்பர்கள் நண்பர் மூவருமாக படுகாயங்களுக்கு உட்பட்டு எல்லா வைத்தியசாலையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலதிக சிகிச்சைகளை வந்து இந்த வைத்தியசாலை வழங்கி கொண்டு வருகிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து எல்லா போலீசாரிடம் வந்து ஒரு போலீஸ் முறைப்பாடாக பதிவாக இருக்குது. போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த தாக்கப்பட்ட தாக்கிய நபர்கள் யார், அவர்களை கைது செய்வதற்கான மேலதிக நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் இலங்கையில இவ்வாறான சில சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்குது என்று தான் சொல்லணும். முக்கியமா இந்த எல்லை பிரதேசம் என்று சொல்லப்படுற இடம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதன் பிரகாரம் நிறைய பேர் வந்து அங்க பார்வையிடுவதற்காக வருவார்கள். பொதுவாக இந்த வெளிநாட்டு பெண்கள், அதாவது இந்த வெள்ளக்காரர், அதாவது வந்து இங்கே இருக்கிறார்கள் நான் சொல்லல, வெளிநாட்டுல இருக்கிறார்கள், பார்க்க தனியாக வருவார்கள், இருவராக தனியாக இவ்வாறு பல நபர்கள் வந்து வருவார்கள். ஆனா இவ்வாறு சம்பவங்கள் நடக்கிறது நான் கேள்விப்படுற சம்பவம் இதுதான் முதல் தடவை எனக்கு. ஆனா இவ்வாறு சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கலாம், அல்லது நியூஸ்ல வந்திருக்கலாம், அல்லது அந்த செய்திகள் வெளியில வராமலும் இருந்திருக்கலாம். ஆனா இந்த சம்பவம் வந்து இப்ப வெளியில வந்திருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்கன்னு சொன்னா தகுந்த பாதுகாப்போட போகணும். அதோட வந்து இந்த எல்லை பிரதேசம் என்று சொல்லப்படுற இடத்துல வந்து இந்த ராவணன் குகை, ஆஹ் மற்றது வந்து இந்த ராவணன் நீர்வீழ்ச்சி, இப்படி நிறைய இடங்கள் வந்து இருக்குது. இந்த எல்லை பிரதேசத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு இருபது இடங்கள் கிட்ட சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்குது. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல வந்து ஆஹ் அந்த மலைகள் மற்றது காடுகள், அதாவது மரங்கள் நிறைந்த இடம். அதனால வந்து நிறைய அந்த தனிமையான இடங்கள் இருக்குது. அந்த தனிமையான இடங்களுக்கு போய் ஒரு கும்பல் வந்து எங்களை எதுவும் செய்தாலும் எங்களுக்கு தெரியாது உண்மையில. ஆஹ் பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நைனாச் பாலம் இருக்குது. இதெல்லாம் வந்து நிறைய ஆட்கள் இருப்பார்கள். ஆனா சில இடங்கள் அந்த இடத்த போக தோணும், ஒரு இந்த மலைக்கு இங்கால நின்று ஒரு போட்டோ எடுத்தா என்ன, அந்த மலை இல்ல கொஞ்சம் ஏறி பார்த்தா என்னன்ற மாதிரி தெரியும். அந்த சமயத்துல வந்து நாங்க தகுந்த பாதுகாப்போட போகணும். ஒருக்கா போனா ஆஹ் நாங்கள் நண்பர்களோட போகலாம். இவ்வாறு தனியாக செல்வது அல்லது இருவராக செல்வதை விட ஒரு குழுவாக செல்வது உண்மையிலேயே ஒரு சிறந்த விஷயம். அதோட வந்து நாங்க அங்க போற இடங்களை எந்த ஒரு பிரச்சனையும் எடுக்கக்கூடாது என்பது நீங்க குறிப்பிடத்தக்கது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அங்க இருக்கிறார்கள் பெருசா பிரச்சனை எடுக்க மாட்டார்கள். ஏன்னு சொன்னா அந்த இடத்தை பற்றி தெரிந்தவர்கள். பொதுவா ஒரு நண்பர் குழு குழுவாக இன்னொரு குழு போய் அங்க வந்து ஆஹ் சும்மா அந்த பம்பல் அடிக்கிறது, அந்த பம்பல் அடிக்கிற விஷயமே வந்து அங்க வந்து தகராறாக மாறுற சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. இதுக்கு இதை நாங்க புரிந்து கொண்டு ஏற்கனவே அதற்கேற்ற வகையில நடந்து கொள்ளணும். உண்மையிலே இந்த சம்பவம் ஒரு மோசமான சம்பவமா தான் பதிவாயிருக்குன்னு சொல்லணும். ஏன்னு சொன்னா ஒரு வெளிநாட்டுல இருந்து இங்க வந்த ஒரு பெண்ணுக்கு இவ்வாறு நடந்து கொண்ட விஷயம் வந்து, அதாவது இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிற விதமாக அமைய வேண்டும் எங்களுடைய செயற்பாடாக இருக்கணும். ஆனா வந்து இது ஒரு இந்த இலங்கைக்கு போனாலே இவ்வாறு பிரச்சனைகள் வருது என்று மற்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் யோசிக்கிற அளவுக்கு இந்த சம்பவம் அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கோங்க, மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.